ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தக்காளி தொக்கு பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பண்ணுறதும் 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். 4 தக்காளி அரைச்சி வச்சுக்கணும். மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, தேவையான அளவு உப்பு, வெங்காயம், தேவைன்னா வெல்லம் இல்லைனா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். இது இட்லி, சப்பாத்தி, தோசை எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம்.
Work it.
மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, உப்பு இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்து கொதிக்க வச்சோன்னா சுவையான தக்காளி தொக்கு ரெடி. இதை பண்ணுறது ரொம்ப நேரம்லாம் ஆகாது, 5 மினிட்ஸ் தான். லாஸ்ட்டாக வெல்லம் இல்லைனா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கொதி வரணும், அவ்வளோதான். நல்லா கொதித்ததும் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Independence Green Chef சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.